இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்துட்டு இறாலோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, இறாலில் அதுவே தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இறாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகாய் பொடியோட பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சுவையான இறால் தொக்கு தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.